கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் பார்க்க பார்த்திருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் தற்பொழுது மார்ச் மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன நல்ல பலன் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் கிடைக்க உள்ளது என்பதை தற்பொழுது பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தின் தொடக்கமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்குது. அது மட்டும் அல்லாது சுப முகூர்த்தம் அன்று இந்த மார்ச் மாதத்தின் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா மிக அற்புதமான ஒரு மாதம். இந்த தேதியில் பிறந்தவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க, கொஞ்சம் செல்வாக்காக இருப்பாங்க. செல்வாக்காக மட்டும் கிடையாது, பிரபலங்களாக இருப்பாங்க அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி. குறிப்பாக இந்த மார்ச் ஒன்றில் தான் நம்முடைய தற்போதைய முதல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறந்த தினம். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாம் வந்து இது ஜோதிட அடிப்படையில் தான் பார்க்குறோமே தவிர மற்றபடி வந்து அரசியலாக யாரும் வந்து நினைக்க வேண்டாம். துலாம் ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் தங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு முழுக்க முழுக்க இந்த மார்ச் மாதம் முப்பது நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தாங்க, கடுமையான வெற்றி. ஆனால் அதை செய்யக்கூட நேரம் இருக்காது உங்களுக்கு. ஒரே பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி எப்போ வந்தது, கடைசி முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்று எப்போ போச்சு அப்படிங்கிறதே தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. துலாம் ராசி நேயர்கள் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடுமையான பிஸி. இந்த முப்பது தினங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடுமையான ஓவர் பிஸி. ஆமாம், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு துறை சார்ந்த வேலைகளில் கடுமையான வேலை, மன உளைச்சல். மன உளைச்சல்னு சொல்கிறதுக்கு விட பிஸி அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓ இதை உளைச்சல்னு சொல்ல முடியாது. ஏகப்பட்ட பணி, எந்த வேலையும் அப்பா பாப்பா போயிட்டு வாப்பா அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரி. சரி, எனக்கு அரசு உத்தியோகமே இல்லைங்க, நான் சும்மா தாங்க ப்ரைவேட்டில் உட்காந்து தொழில் பண்ணிகிட்ருக்கேன், வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பொருளை கொடுத்துட்டு அடுத்த பொருளை காசை வாங்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க கேட்பாங்க, ஏங்க கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. என்ன கேட்பாங்க, ஒரு கத்திரிக்காயை வியாபாரம் பண்ணீங்க அப்படின்னா எங்கிட்டு பறந்து போச்சுன்னே தெரியாது உங்களுக்கு. ஆமாம், அதில் சரி இப்படியெல்லாம் வியாபாரம் இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரம் சுமாராக தாங்க இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதாரம் உயர்வை தரும். ஆமாம், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுத்தமாகவே பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். ஐம்பது ரூபா எங்கெங்கே போச்சு அப்படின்னா கடன் போயிருக்கும், வேறு எங்கேயும் போயிருக்காது. புரியுதுங்களா? ஆக விசாக நட்சத்திரத்திற்கு நல்லா இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா சுவாதி நட்சத்திரத்தை இவங்களுக்கு சுமாராக இருக்குது. இவங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க நூறுரூபா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நூ இப்போ நூ நூறுக்கு மேலே கிடைக்கும். ஒருத்தர் ஜாமானை வாங்கிட்டேன்னா ஒன்று அங்கே சில்லறை இல்லை, பரவாயில்லைங்க நான் அடுத்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கையில் என்ன பார்த்தீங்கன்னா நூறுரூவா கிடைக்க வேண்டிய இடத்துல நூற்றி இருபது ரூபா கிடைக்கும். அடுத்தவன் பணம் இருபது ரூபா உங்ககிட்ட வந்துடும். அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. குறிப்பாக கருப்பு உடையணிந்து வேலை செய்யக்கூடியவர்கள், கருப்பு உடையணிந்து வேலை செய்யக்கூடியவர்கள் என்றால் வக்கீல், ஆமாம் வக்கீல் தொழில், அட்வொகேட். அது மட்டுமல்லாமல் உயரிய நீதிபதிகள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான பெயர் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப அம்சமான பெயர், பதவி உயர்வு கடுமையாக கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வக்கீல் தொழில் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா பிஸி ஆகிடுவீங்க உங்கள் தொழிலில், உட்கார கூட படுக்க கூட நேரம் இருக்காது. அந்த மாதிரி இருக்குது இந்த மார்ச் மாதம். ஆமாம், அது பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், ஏகப்பட்ட பிரச்சனைகள். பிரச்சனைகள் என்பது என்ன, தொழில் சந்த சார்ந்த பிரச்சனை. இது வந்து பிரச்சனைனே சொல்லக்கூடாது உங்களுக்கு, சரிங்களா? தொழில் அதிகரிக்கும், விருத்தி அடையும். மற்றபடி உங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் வராது. ஆமாம், நீங்கள் யாருக்கு வாதாடினாலும் சரி வெற்றி உங்களுக்கு தான். வேற என்ன வேணும் உங்களுக்கு? இதுக்கு இதுக்கு மேலே என்ன கிடைக்கும் உங்களுக்கு? உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கணவன் மனைவி உறவு ரொம்ப அருமையாக இருக்குது. பொண்டாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்பாக நடப்பாங்க. ஐயோ வீட்டுக்காருக்கே என்ன சொல்லுவாங்க, அவங்க போய் அவர் வந்துருவாருங்க சாப்பாட்டுக்கு, இன்னும் வரல அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்தால் கூட சோறை எடுத்து போட மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெயிட் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு மேலே என்ன வேணும்? கணவன் மனைவி உறவுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனைவி இல்லத்தால் உள்ளத்தால் வரவேற்பாள் தற்பொழுது. சரிங்களா? ஆமாம், சரிங்க. வேற இந்த பெரிய ஜட்ஜாக இருக்கேன் நான், எனக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக கிடைக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆமாம், கருப்பு துணி அணிந்து வேறு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடியவர்கள் வேறு யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதம் துலாம் ராசிக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. எந்த பிரச்சனையுமே இல்லை உங்களுக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அரசு மூலம் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். அது மூலமெல்லாம் பிரச்சனையே வராது உங்களுக்கு. ஆமாம், அப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க அப்படின்னா உங்கள் தசாபுத்தி தான் பார்க்கணும். சரிங்களா? அந்த தசாப்தி அப்படி ஒரு ஏற்கனவே எனக்கு வில்லங்கமாக இருக்குங்க, அரசு மூலமாக வேலை பார்த்தேன், எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் பிரச்சனையின் காரணமாக பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் ரிலீஸ் ஆகும். ரிலீஃப் ஆகி வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. மொத்தத்தில் துலாம் ராசி நேர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வியாபாரம், தொழில், கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், இது அனைத்தும் நல்லா இருக்குது. மொத்தத்தில் நீங்கள் பிஸி, ஓவர் பிஸி, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மார்ச் மாதம் முப்பது தினங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடுமையான பிஸி. ஆமாம், இன்னும் சிலருக்கு திருமணம் நடைபெறாமல் ரொம்ப நாளாச்சுங்க, கஷ்டமாக இருந்தது, இப்போ தாங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எதெல்லாம் நடக்காமல் இருந்துச்சோ அதெல்லாம் நடக்கும். இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு இசைந்து போகாமல் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் மடங்கி செல்வார்கள். சரிங்களா? உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிப்பார்கள். சரிங்களா? உங்கள் வார்த்தை வந்து ஒசத்தியாக இருக்கும். இந்த மாதம் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வார்த்தை தானே, வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஜட்ஜு வந்து தீர்ப்பு சொல்கிறாரு அப்படின்னா அது யாருடைய வார்த்தை? தங்களுடைய வார்த்தை தான். அதனால் உங்களுக்கு பகவான் சனி பகவானும் சரி உங்களுக்கு ரொம்ப அருமையாக நல்ல பலனை சொல்றார். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். ஆமாம், உங்கள் ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். அதனால் உச்சம் அடையக்கூடிய ஒருவன் ஏழாம் இடத்தை கவனிக்கிறான். கூட்டு தொழில், கணவன் மனைவி எல்லாரும் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நடக்கும். எந்த பிரச்சனையுமே இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா இப்போ வந்து அப்பா என்னால் பார்க்க முடியலப்பா, இந்த வேலையை பார்க்க முடியலப்பா, என்னப்பா பண்ணுறது, வேண்டாப்பா விட்டுட்டு போப்போம், அப்போ போதும், இப்போ வந்தது வரைக்கும் போதும். வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு கேஸ் வழக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேண்டாம் அப்படின்னு வேணால் நீங்களாக மன உளைச்சல்ல விட்டாலே தவிர மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மமாக இருக்குது. நூற்றுக்கு நூறு சதமானம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் மிக அருமையான பலனை வழங்கியிருக்கிறது. நன்றி.